சென்னையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக வசதிகளுடன் தற்பொழுது சென்னையில் இன்று முதல் 88 புதிய பேருந்துகள் சேவை தொடங்க இருக்கிறது. அதன் தொடக்க விழா தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த தொடக்க விழாவில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து வருகின்றனர். அதன் காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 88 புதிய பேருந்துகளின் சேவை தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் இந்த தொடக்க விழா நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் ஆகியோர் இந்த சேவையை தொடங்கி வைத்து வருகின்றனர். தற்பொழுது அனைவரும் அந்த பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
சென்னை மத்திய பணிமனையில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் கீழ் 88 புதிய பேருந்துகள் சேவையை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்திருக்கிறார். இந்த பேருந்துகளை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 88 புதிய பேருந்துகள் மற்றும் 12 புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகள் என கிட்டத்தட்ட 66 கோடி மதிப்பிலான 100 பேருந்துகள் இன்றைக்கு தொடக்க விழா கண்டிருக்கிறது. இந்த பேருந்துகளில் பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. பயணிகள் பேருந்தில் எளிதாக ஏறவும் இறங்கும் உதவும் வகையில் புதிய தாழ்தள பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. ஏற்கனவே அது சென்னையில் இயக்கப்பட்டு வந்திருந்தன. 2018க்கு பிறகாக அந்த பேருந்துகள் இயக்கப்படாமல் இருந்தது. தமிழக அரசு சார்பாக பல்வேறு காரணங்கள் உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஏனென்றால் அது மழைக்காலங்களில் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது, குறுகிய சாலைகளில் அதை செல்ல முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது என்றெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் பயன்படுத்தும் வகையில் இந்த தாழ்தள பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் 350 பேருந்துகள் இயக்கப்பட வேண்டி இருந்தது. ஆனால் தற்பொழுது முதற்கட்டமாக தமிழக அரசு 55 தாழ்தள பேருந்துகள் இயக்கப்பட இருக்கின்றன. 35 இருக்கைகளுடன் கூடிய இந்த தாழ்தள பேருந்துகளில் 75 பயணிகள் பயணிக்கும் வகையில் இந்த பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்துமே ஆட்டோமேட்டிக்காக இயங்கக்கூடிய ஒரு புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய பேருந்துகளாக இது இயக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் டி நகர், திருப்போரூர், பாரிமுனை, கோவளம், கிளாம்பாக்கம், கோயம்பேடு, தாம்பரம், ஆவடி உள்ளிட்ட பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட இருக்கின்றன. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த தாழ்த்தள பேருந்து சேவை என்பது சென்னையில் இயக்கப்பட இருப்பது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்களிடையே, முதியோர்களிடையே ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே அமைச்சர் சிவசங்கர், அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மேயர் பிரியா, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். அமைச்சர் உதயநிதி இந்த பேருந்துகளை கொடியசைத்து துவங்கி வைத்த பிறகு பேருந்தில் ஏறி அந்த பேருந்து என்ன மாதிரியான இயங்குகிறது என்பதையெல்லாம் அவர் பார்வையிட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். டிரைவர், அதாவது ஓட்டுநர்கள் அவருக்கு இந்த பேருந்து எவ்வாறு இயங்குகிறது, எந்த மாதிரியான வசதிகள் உள்ளது என்பதெல்லாம் குறித்து அவர்கள் அவருக்கு விளக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அருணேஷ்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.